தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் மீது தொடரும் அடக்குமுறையை கையாளும் நெல்லை காவல்துறை. சிறையில் இருந்து வெளிவந்து அமைதியான முறையில் இருந்து வந்த தீபக் ராஜாவின் தீவிர ஆதரவாளர் வெங்கடேஷ் பாண்டியன் என்ற அம்மு தேவேந்திரனை திருநெல்வேலி காவல்துறையினர் கைது செய்து மூன்று நாட்கள் ஆகியும் இதுவரை வெங்கடேஷ் பாண்டியன் என்ற அம்மு தேவேந்திரனை நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யவில்லை எனவும், காவல்துறையிடம் கேட்டால் நாங்கள் கைது செய்யவில்லை என்று பொய்யான தகவல்களை கூறுவதாக வெங்கடேஷ் பாண்டியன் என்ற அம்மு தேவேந்திரனின் உறவினர்கள் நெல்லை காவல்துறை மீது தற்போது குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். தொடர்ந்து ஜாதி ரீதியாக அடக்குமுறையை நெல்லை காவல்துறை கையாளுகிறது எனவும், தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களை மட்டும் கைகாலை உடைப்பது, என்கவுண்டர், பொய் வழக்கு பதிவு செய்வது, மற்ற சமூகம் தவறு செய்தால் கூட எந்த நடவடிக்கையும் காவல்துறை எடுக்க மறுக்கிறது எனவும், தவறு செய்தவர்களுக்கு ஆதரவாக நெல்லை காவல்துறை செயல்படுகிறது என வெங்கடேஷ் பாண்டியன் என்ற அம்மு தேவேந்திரனின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர் என்பதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் மீது தொடரும் அடக்குமுறையை கையாளும் நெல்லை காவல்துறை. சிறையில் இருந்து வெளிவந்து அமைதியான முறையில் இருந்து வந்த தீபக் ராஜாவின் தீவிர ஆதரவாளர் வெங்கடேஷ் பாண்டியன் என்ற அம்மு தேவேந்திரனை திருநெல்வேலி காவல்துறையினர் கைது செய்து மூன்று நாட்கள் ஆகியும் இதுவரை வெங்கடேஷ் பாண்டியன் என்ற அம்மு தேவேந்திரனை நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யவில்லை எனவும், காவல்துறையிடம் கேட்டால் நாங்கள் கைது செய்யவில்லை என்று பொய்யான தகவல்களை கூறுவதாக வெங்கடேஷ் பாண்டியன் என்ற அம்மு தேவேந்திரனின் உறவினர்கள் நெல்லை காவல்துறை மீது தற்போது குற்றச்சாட்டு வைத்து வருகின்றனர். தொடர்ந்து ஜாதி ரீதியாக அடக்குமுறையை நெல்லை காவல்துறை கையாளுகிறது எனவும், தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களை மட்டும் கைகாலை உடைப்பது, என்கவுண்டர், பொய் வழக்கு பதிவு செய்வது, மற்ற சமூகம் தவறு செய்தால் கூட எந்த நடவடிக்கையும் காவல்துறை எடுக்க மறுக்கிறது எனவும், தவறு செய்தவர்களுக்கு ஆதரவாக நெல்லை காவல்துறை செயல்படுகிறது என வெங்கடேஷ் பாண்டியன் என்ற அம்மு தேவேந்திரனின் உறவினர்கள் தற்போது நெல்லை மாவட்ட காவல்துறையின் மீது குற்றச்சாட்டு வைத்து வருகின்றனர்.